நபி பெருமானின் நல்லுரை பேணி நானிலமேல் தினம் வாழ்வோமே.
நபிநாயகம் பிள்ளைத்தமிழ் காப்பு பாடல் மூன்று.
மதிகள் தோறும் மும்மாரி பொழிதல் சேர்ந்த வடகரையோர் தனில் வாழும் தீனுளோர்க்கு விதிமுறைகள் தவறாமல் தினங்கள் தோறும் விருப்பம் அதா உரைக்கும் செய்து மீரா லெப்பை. துதியுடைய தவப்பலனால் உதித்து வந்த தோன்றல் சையது அனபியா சாகிபானோன் கதி உடைய முகம்மது நன்னபி மேல் பிள்ளைக் கவிதை மொழி சிறப்பாகக் கழறினானே.
பொழிப்புரை. மாதந்தோறும் மும்மாரி பொழிதலை பெற்றிடக்கூடிய வடகரை எனும் ஊரில் வாழும் இஸ்லாமியர்களுக்கு இறைவனிடம் அடைக்கலம் பெற்றவர்களுக்கு மார்க்க விதி முறைகளினின்றும் இறைவனால் முகம்மது நபிக்கு சொல்லப்பட்ட விதி முறைகளின் தொகுப்பான குர்ஆன் எனப்படும் வேதத்தின் அடிப்படையில் தவறாது நடக்க நாள் தோறும் விரும்பி போதிக்கும் சையீது மீரா லெப்பை இறை வணக்கத்தின் பயனால் உதித்த தோன்றலாகிய சையீது அனபியா சாகிப்பு மோட்ச கதியுடைய முகம்மது நபி ஸல் அவர்கள் மேல் பிள்ளைத்தமிழ் சிறப்பாக பாடினார்.